அரசியல் நோக்கத்திற்காக திரௌபதி முர்முவை குறுக்கு வழியில பயன்படுத்துறாங்க பாஜக அப்படின்னு.
நான் எவ்வளவு காலம் வேணாலும் எடுத்துப்பேன், அதை நீ கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிறது எந்த ஜனநாயகத்திற்குள் அடங்கியது? 2 மாசமா இந்த கவர்னர் தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? நரேந்திர மோடி சொல்லியிருக்காரு. 2 மாசமா கையெழுத்து போடாததுக்கே இந்த வரத்து வர்றீங்களே, 6 வருஷமா கையெழுத்து போடலையே.
இல்ல, நாங்க உங்க சஜஷன் கேட்டுதான் செய்யணுமா?
தேதியே நிர்ணயிக்க கூடாது, காலமே நிர்ணயிக்க கூடாது. நான் எடுத்ததுதான் சட்டம்னா அது சர்வாதிகாரத்தை நீங்கள் எனக்கு வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்திடம் கேட்கிறீர்கள்.
இல்ல, அங்கங்க இடி அதிகாரிகள் செய்த தவறுகளை வந்து இப்போ ஒட்டுமொத்தமாக tasmac நடக்கக்கூடிய ஊழலையும் ரெண்டையும் ஒப்பிட்டு எப்படி பார்க்க முடியும்?
5 பைசா தப்பு வச்சிருந்தாலும் தப்பு தான், நீங்க நடவடிக்கை எடுங்க. ஆனா உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி இல்லையே. உங்க வரலாறு ரொம்ப அசிங்கமானதால இருக்கு. நம்பகத்தன்மையை நேர்மையை இழந்து விட்டால் போற வார எல்லாரும் தலையில தட்டிட்டு தான் போவாங்க. அதனாலதான் இடியே எல்லாரும்
இல்ல, அப்படி ஒரு நரேஷன் ஈடினாவே இப்போ கடந்த காலங்களில் ed raid இல்ல அப்படின்னா.
நரேஷன் சொல்லாதீங்க, அது தப்பு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் Kanagaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திரௌபதி முர்மு அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கிட்ட 14 கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இப்போ அதற்கு உயர்மட்ட குழு இல்லை அரசியலமைப்பு பிரிவு சிறப்பு குழுவை வந்து அமைக்கும், ஒரு 5 பேர் கொண்ட ஒரு நீதிபதிகள் கொண்ட ஒரு அமர்வு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இன்னும் அதற்கு இன்னும் பதில் கொடுப்பாங்களான்னு தெரியல. உச்ச நீதிமன்றத்துக்கே திரௌபதி முர்மு அவர்கள் காலக்கெடு கொடுத்துருக்காரு, நீங்க பதில் கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஏற்கனவே இங்கே விழா எடுத்தாச்சு, மாநில சுயாட்சி நாயகன்னு விழா எடுத்த பிறகு இப்போ மீண்டும் அதுக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்கா இந்த தீர்ப்புக்கு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
தீர்ப்புக்கு ஒன்றும் பெரிய நெருக்கடியெல்லாம் வரல. சட்டம் இயற்றி முடிச்சாச்சு, அந்த சட்டம் அமலுக்கு வந்துருச்சு, இதெல்லாம் ஒன்றும் நடந்தது. பட் ப்ராப்ளம் என்னென்னா, ஏதோ 5 நீதிபதிகள் பெஞ்சு இதுவரை பேசவே இல்லையா, 9 நீதிபதிகள் பெஞ்சு பேசலையா? கடந்த காலத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க? இப்போ திரௌபதி முர்மு என்ன சொல்ல கேட்க விரும்புகிறார்? நீ வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், அது என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் இப்போ காலம் நிர்ணயிக்க வேண்டுமா அப்படின்னா, காலமே நிர்ணயிக்கலைன்னா எவ்வளவு காலம் வேணாலும் எடுத்துக்கொள்ளலாமா என்கிற கேள்வி இருக்குது. ப்ராப்ளம் என்னன்னா, இந்த மாதிரியான கேள்விகள் நீதிமன்றம் நார்மலாக இப்போ பொம்மை கேஸுக்கு முன்னால் கவர்னர் நினச்சா ஒரு அரசாங்கத்தை உருவாக்கலாம், டிஸ்மிஸ் பண்ணலாம் என்கிற நிலைமையிலிருந்து அது மாறி வந்தது. நீங்கள் வந்து பெரும்பான்மையா இல்லையா என்பதை எங்கே உறுதிப்படுத்தணும்னா ஃப்ளோர் ஆஃப் the house, சட்டமன்றத்தில் தான் பண்ணணும். அதுவரை இந்த கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருந்தவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பட் எந்த இடத்துலையும் அவங்க கேட்டிருக்க கேள்வியில், திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் அவங்க கேட்டிருக்க கேள்வியில் அவங்க என்ன சொல்ல வர்றாங்க? டைமே கொடுக்கக்கூடாது, எவ்வளவு காலம் வேணாலும் எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்களா?
உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக நடக்குதோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
இல்லை. அதாவது அவங்க சொல்கிறது 142 பயன்படுத்தினது சம்மந்தமாக சொல்கிறாங்க. 142 அரசமைப்பு சட்டத்தில் தானே இருக்குது. அதுக்கு வெளியிலிருந்து 142 அடிஷ்னலாக ஒன்று சொன்னாங்களா? அப்படி ஒரு அதற்கு தேவையே இல்லை என்றால் எதற்காக அது அரசமைப்பு சட்டத்தில் இருக்கணும்? உங்களுடைய நீங்கள் வந்து அமைப்புகள், அது நிர்வாகமோ அல்லது வந்து சட்டம் இயற்றும் அமைப்புகளோ தங்களுடைய கடமையை செய்ய மறுக்கிற போது இந்த சிறப்பு அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் பயன்படுத்துகிறது.
சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுக்குது. ஆர்டிகல் 142 இன்வோக் பண்றாங்க. இப்போ அதே மாதிரி ஆர்டிகல் 143(1) பயன்படுத்தி திரௌபதி முர்மு 14 கேள்விகளை எழுப்புறாங்க. அப்போ ரெண்டுமே சட்டத்துக்குள்ள தானே இருக்கு. இதுல எங்க அரசியல் நோக்கம் இருக்கு?
ஆமாம்.
இப்போ பி சண்முகம் சொல்றாரு, அரசியல் நோக்கத்திற்காக திரௌபதி முர்முவை குறுக்கு வழியில பயன்படுத்துறாங்க பாஜக அப்படின்னு. இதுல எங்க குறுக்கு வழி இருக்கு?
இல்லை, அதாவது இதில் பேசிக்கான பிரச்சனை என்ன? குடியரசுத் தலைவர் இப்படி ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்ட பிறகு அதுக்கு ஒப்புதல் கொடுக்கிறது அல்லது நிராகரிக்கிறது அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறது, இந்த மூன்று அம்சங்களுக்கும் கால வரையறையே வைக்கக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரா? பேசிக்கான கொஸ்டின் அங்கே முடிஞ்ச போகுது. நீங்கள் வந்து 3 மாதம் பத்தாதுங்க, 5 மாதம் கொடுங்கன்னு கேட்கலாம். 5 வருஷம் கொடுங்கன்னு கேட்பீங்களா? தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் ஒரு மேனிஃபெஸ்டோவை முன்னால் வச்சு வருது. அதன் அடிப்படையில் அது சில முயற்சிகளை எடுக்குது. அந்த முயற்சிகளை ஒரு தனிநபர், உச்சநீதிமன்றம் யாருடைய அதிகாரத்தையும் எடுத்துக்கொள்ளவில்லை. அந்த வழக்கை பொறுத்தளவில் தமிழ்நாடு அரசாங்கம் தொடர்ந்த வழக்கை பொறுத்தளவில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பு நிறைவேற்றிய சட்டத்தை ஒரு தனி நபராக நியமிக்கப்பட்ட ஒரு நபர், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தினுடைய ஒரு முடிவை நியமிக்கப்பட்ட ஒரு நபர் அதை நிராகரிக்கிறார். இந்த விஷயத்தில் யாருக்கு அதிகாரம் என்கிற கேள்வியைத்தான் உச்சநீதிமன்றம் எடுத்திருக்கு. அதில் உச்சநீதிமன்றம் பதில் சொல்லணுமா வேண்டாமா? பதில் சொல்லித்தானே ஆகணும். அப்போ அது என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்புக்கு அதிகாரம் இருக்குது. அது வந்து இந்த 10க்கு தான் சொல்லியிருக்கே தவிர இனிமே தமிழ்நாட்டில் எப்போ ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட்டாலும் இதுதான் சட்டம்னு அது சொல்லல. நீங்கள் வேணால் நிராகரித்து அனுப்புங்க. ரெண்டாவது அவங்க சொல்லியிருக்க விஷயம், நீங்கள் வந்து முதல் தடவை ஒரு விமர்சனத்தோடோ அல்லது விமர்சனம் இல்லாமலேயோ நீங்கள் ஒரு மசோதாவை சட்டமன்றத்திற்கு திருப்பி அனுப்பினால் அதில் மாறுதல் செஞ்சோ மாறுதல் செய்யாமலேயோ சட்டமன்றம் திரும்பவும் அந்த மசோதாவை நிறைவேற்றி அனுப்பினால் உங்களுக்கு ரோலே கிடையாது அந்த இடத்துல.
கையெழுத்து போட்டுதான் ஆகணும்.
அதானே சட்டம். இதை நான் பண்ண மாட்டேன்னு ஒரு ஆள் அடம்பிடிக்கிற போது அதை நீங்கள் என்ன செய்வீங்க?
இல்லை, இப்போ திரௌபதி முர்மு கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. இதை பயன்படுத்தி ஆளுநர்கள் மீண்டும் அதை வந்து தாமதப்படுத்த முடியும், ஒப்புதல் கொடுக்காம இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் இருந்தப்போ இப்போ ஆளுநர் வந்து நேற்று 4 மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காரு. அப்போ இது ஒரு சட்ட முறைப்படி நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே, அதுக்கே நம்ம வந்து ஒரு அரசியல் நோக்கம் கற்பிக்கணுன்ற கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அரசியல் நோக்கம் கற்பிக்கணுங்கிறது எங்கே வருது அப்படின்னா, நான் எவ்வளவு காலம் வேணாலும் எடுத்துப்பேன், அதை நீ கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிறது எந்த ஜனநாயகத்திற்குள் அடங்கியது? நீ தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பு எவ்வளவு மோசமாக வேணாலும் இருக்கட்டும், அது ஒரு முடிவு எடுத்த பிறகு நியமிக்கப்பட்ட ஒரே ஒரு நபர் அதை ரத்து பண்ணுவார்னா இதுக்கு பேர் ஜனநாயகமா?
இல்லை, நாங்க உங்க சஜஷன் கேட்டுதான் செய்யணுமா அப்படின்றதான் உங்களுடைய கேள்வி.
ஆமாம் ஆமாம், சஜஷன் கேட்கறது இல்லை. நாங்கள் நிறைவேற்றுவதில் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஏதாவது இருந்தால் ஒழிய அதை நீங்கள் நிராகரிக்க முடியாது என்பதுதான். அப்படியே ஒருவேளை அது இருக்குன்னு நீங்க நினைச்சா அதையும் அவங்க திரும்ப நிறைவேற்றி அனுப்புனா ஒப்புதல் கொடுக்கறது தான் உங்க வேலையே தவிர, அந்த ஒப்புதல் கொடுக்கப்பட்ட சட்டம் அது சட்டமான பிறகு அது சரியா தப்பான்னு பார்க்கறது நீதிமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்கே தவிர, நீங்களே நீதிபதி ஆயிருவீங்களா? இது சரி தப்பு அப்படிங்கிற முடிவுக்கு போயிருவீங்களா? எனவே திரௌபதி முர்மு அவங்க வந்து இதை அனுப்பலை, ஈவன் கேபினட்டும் அனுப்பலை, இதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ் அனுப்புகிறாங்க. அடிப்படையில் RSS கூட்டாட்சி தத்துவத்துக்கு மாநில உரிமைகளுக்கு எதிரான அமைப்பு என்கிற முறையில் அவங்க இதுக்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடணும். இனிமே மாநிலங்கள் யாரும் தங்களுடைய உரிமைகளுக்காக நீதிமன்றத்தை நாடக்கூடாது என்று முடிவு. நான் என்ன கேட்குறேன், திரௌபதி முர்மு இவ்வளவு சொல்லியிருக்காங்கல்ல, இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 12ஆம் தேதியோ 13ஆம் தேதியோ முதலமைச்சர் ஒரு கடிதம் எழுதுகிறார் பிரதமருக்கு. என்னது, 100 நாள் வேலையில் எங்களுக்கு 1056 கோடி பாக்கி இருக்குது. அந்த 1056 கோடி கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய இந்த வேலைகளை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய பெரும்பாலும் பெண்களாக இருக்கக்கூடிய உடல் உழைப்பு தொழிலாளிகளுடைய வாழ்க்கைக்கான பணம். அந்த பணத்தை 2 மாதம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதுக்கு பின்னால் தொடர்ச்சியாக அவங்க பேசுகிறாங்க. அதுக்கு பின்னால் நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இத்தனை மாதம் கழித்து மே மாதம் தான் நீங்கள் அதுக்கு வந்து 2999 கோடி கொடுக்குறீங்க. அது மறுக்கப்பட்ட பணம்னா ஏன் கொடுக்குறீங்க? இது என்ன குஜராத் மாதிரி அமைச்சரோட பையன் 100 நாள் வேலையில் மோசடி செஞ்சு கைதாகிற விஷயம் ஏதாவது இருக்கா? அவங்களுக்கு ஒழுங்காக கொடுக்குறீங்க, இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க. இதுல எல்லாம் எங்கேயும் யாரும் தலையிட்டது மாதிரி தெரியல. எனவே தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, நானே ராஜா நானே மந்திரி, நான் நினைச்சதெல்லாம் பண்ணுவேன்னு அவங்க சொல்கிறாங்க. அதில் நீதிமன்றம் நான் ராஜா நான் மந்திரின்னு சொல்ல, ராஜா சரியா மந்திரி சரியா நான் பேசி முடிவு எடுக்கிறேன். அதில் ரைட்டுங்க, மந்திரிமார் சொன்னது தான் கரெக்டு, ஏன்னா அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, ராஜான்னு ஒருத்தர் இருந்துக்கிட்டு அதை நிராகரிக்க முடியாது என்று சொல்லியிருக்கு. எனவே உச்ச நீதிமன்றம் எந்த இடத்துலையும் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்ல, அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லியிருக்கோ அதன்படி இந்த அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கு. எனவே அது அப்புறம் நீங்கள் இந்த 143(1) அடிப்படையில் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க பார்த்தீங்களா? அதில் இந்த கேள்வியே அபத்தமானதாக தெரில. எதுக்கும் டைம் நிர்ணயிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறது இருக்குல்ல. எல்லாத்துக்கும் டைம் இருக்குது. நீங்கள் இவர் 10ஆம் கிளாஸில் ஃபெயில் ஆனவர் அப்படி
இல்லை, என்னுடைய அதிகாரத்துக்குள்ள நீங்க மூக்க நுழைக்கிறீங்கன்னு தானே கேள்வி.
எது
என்னுடைய அதிகாரத்துக்குள்ள நீங்க கேள்வி எழுப்புறீங்க.
உங்கள் அதிகாரம் என்னது? உங்களுக்கு அதிகாரம் இருக்கலாம். நீங்கள் அதிகாரத்தை என்ன சொல்கிறீங்கன்னா, அந்த அதிகாரத்தை நான் பயன்படுத்தவே மாட்டேன், 10 வருஷம்னாலும் தூங்கிட்டு இருப்பேன். உங்கள் பீரியடில் கொண்டு வர்ற ஒரு மசோதாவை நீங்கள் வந்து அதுலேயும் டிஸ்கிரிஷனரியாக அவங்க பண்ணுறாங்க. அது ஆர்டிகல் 370யாக இருக்கட்டும், வக்ஃபு சட்ட திருத்தமாக இருக்கட்டும், அதில் சரியாக இருக்கா இல்லையாலாம் பார்க்காம நீங்கள் கையெழுத்து போட்டு கை நாட்டு போட்டு அனுப்பி அன்னைக்கே சட்டமாக்கிடுறீங்க. ஆனால் வேறு சில விஷயங்களை நீங்கள் சட்டமாக்குறதுக்கு உதவவே மாட்டேன்றீங்க. அப்படி இருக்கும்போது இது என்ன இப்போ கேபினெட் இதை கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப அபத்தம். ஆக்சுவலாக ஒரு 5 பில் சம்மந்தமாக 2011 ஜூன் மாதம் 3, 4 தேதிகளில் லக்னோவில் பாஜகவினுடைய தேசிய செயற்குழு நடக்குது. அதில் நரேந்திர மோடி தான் முதலமைச்சர் என்கிற முறையில், அப்போது முதலமைச்சர் என்கிற முறையில் ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறார். அதில் எல்லாத்தையும் எழுதிட்டு என்ன கடைசியாக சொல்கிறாருன்னா, எங்கள் பில்லு 5 பில்லு 2 மாசமா இந்த கவர்னர் தூங்கிட்டு இருக்காருங்க அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? நரேந்திர மோடி சொல்லியிருக்காரு. 2 மாசமா கையெழுத்து போடாததுக்கே இந்த வரத்து வர்றீங்களே, 6 வருஷமா கையெழுத்து போடலையே. ஈவன் அதிமுக பீரியட்ல வந்ததை அப்போ அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஒன்று, சட்டப்படி நீங்க எழுப்பி இருக்கக்கூடிய கேள்விகள் ரொம்ப அபத்தமானது. உங்களுக்கு அந்த உரிமை இருக்கலாம். இப்போ அந்த உரிமை நேர்மை சார்ந்ததா இருக்கணும்ல, சட்டம் சார்ந்ததா இருக்கணும்ல. உரிமை இருக்குங்கிறதுக்காக நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேட்பீங்களா? என்னை கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா என்பதே அது நியாயமற்ற அணுகுமுறை. இந்தியாவில் யாராக இருந்தாலும் அவங்களுடைய செயல்பாடுகள் சரியா இருக்கா இல்லையான்னு பார்க்கறதா. நம்ம ஒரு நீதிமன்றங்கள் கிடையாது, அடிப்படையில் அவை சட்டமன்றங்கள். சட்டத்தின் அடிப்படையில் அதை இன்டர்பிரட் பண்ணுறது தான் அதனுடைய வேலை. அதுவா ஒரு இதுதான் நீதி என்று அதனால சொல்லவே முடியாது. ஒரு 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 நீதிபதி ஒரு கொலையை பார்த்துட்டாருங்கிறதுக்காக நான் கொலையை கண்ணால் கண்டேன், எனவே கனகராஜ் தான் கொலையாளி அப்படின்னு அவர் தீர்ப்பு எழுத முடியாது. அது சட்டப்படி சான்றாவணங்களின்படியும் சாட்சியங்களின்படியும் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டாலுடைய நீங்கள் தண்டனை கொடுக்க முடியாது, நீங்கள் கண்ணால் பார்த்தா கூட. அப்போ நம்முடைய அரசமைப்பு சட்டம் இதையெல்லாம் உருவாக்கி வச்சிருக்கு. இந்த உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்தை நீங்கள் மீறுகிற போது நீங்கள் மீறுகிறீர்கள் என்று சொல்றாங்க. இப்போ திரௌபதி முர்மு ஒன்று சொல்லட்டும், உங்க குடியரசுத் தலைவர், ரைட்டுங்க, எனக்கு நீங்கள் 3 மாசம்னு நிர்ணயிச்சதுல எனக்கு உடன்பாடு இல்லை, இதை ஒரு 10 மாசம்னு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். தேதியே நிர்ணயிக்க கூடாது, காலமே நிர்ணயிக்க கூடாது, நான் எடுத்தது தான் சட்டம்னா அது சர்வாதிகாரத்தை நீங்கள் எனக்கு வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்திடம் கேட்கிறீர்கள். நீதிமன்றம் உங்கள்கிட்ட சர்வாதிகாரத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க.
இல்லை, இதற்கு முன்னாடி பல காலங்கள்ல இருந்த குடியரசுத் தலைவர்கள் இந்த மாதிரி ஆர்டிகல் 143 இன்வோக் பண்ணி கேட்டிருக்காங்க, அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. திரௌபதி முர்மு மட்டும் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தினா இது பாஜக செய்யுது, பாஜக கொள்ளைப்புறம் வழியாக உள்ள வராங்க அப்படின்ற விமர்சனம்.
சரி, அங்கே தான் கடந்த காலத்தில் வயலேஷன்ஸ் இருந்திருக்கு. குடியரசுத் தலைவர் கேள்வி கேட்டிருக்காங்க, நீதிமன்றம் பதில் சொல்லியிருக்கு. நீங்கள் இந்த காலம் முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்புகளோ அல்லது நியமனம் செய்யப்பட்ட அமைப்புகளோ அல்லது இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி அமைக்கப்படுகிற சுயேட்சையான அமைப்புகளையோ நீங்கள் எல்லாத்தையும் சீர்குலைச்சிருக்கீங்கிறதுனால தான் இந்த குற்றச்சாட்டே உங்கள் மேலே வருதே தவிர, அதர்வைஸ் இதை பற்றி பேசுறதுக்கு இதை யாரும் பேச மாட்டாங்க.
இப்போ ED-யினுடைய நடவடிக்கைகள், மீண்டும் வந்து இப்போ tasmac raid Tamil Nadu முழுவதும் போயிட்டு இருக்கு. டாஸ்மாக்குடைய மேலான இயக்குனர் visakan வீட்டில் நடந்த ரைடு, அவர் வந்து அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கே கொண்டு சென்று அவங்க விசாரிக்கப்பட்டார். ஒரு வாட்ஸ்அப் சேட் அப்படின்றது வந்து அவர் வீட்டின் அருகில் இருந்ததாக சொல்லி புகைப்படங்கள்லாம் சமூக வலைதளங்கள்லாம் பரப்பப்பட்டுச்சு. இப்போ அந்த வாட்ஸ்அப் சேட்ல உதயநிதிக்கும் visakan இன்னொரு நபர் யார் அந்த தம்பின்னு அதிமுக காரர்கள் கேட்டுட்டு இருக்காங்க.
visakan
ரத்தீஷ்னு ஒரு பேர். இப்போ அந்த ரத்தீஷ் யாரு அப்படின்ற பல கேள்விகளை முன் வச்சு அதிமுக இது வந்து 1000 கோடி ஊழல் கிடையாது, பல ஆயிரம் கோடி ஊழல்னு அவங்க சொல்றாங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஊழல் நடந்திருந்தால் கட்டாயம் அதில் ஒரு பைசாவா 1000 கோடியா என்பதெல்லாம் பிரச்சனை. ஊழல் நடந்தால் யார் வேணாலும் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் இன்னைக்கு ஊழலை தண்டிக்கிறதுக்காக இடி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அது பாஜகவினுடைய அடியாளாக இருக்குது. பாஜகவை ஒரு மிக பாஜக வந்து இந்த காலத்தில் ஈடியை அது ஒரு சுயேட்சையான அமைப்பு என்பதிலிருந்து மாற்றிருக்கு. தன்னுடைய அடியாள்களை அங்கே வச்சு நிரப்பது. அதனால தான் இடி டைரக்டராக இருந்தவரை 3 தடவை இவங்க எக்ஸ்டென்ஷன் கொடுக்கும்போது ஒரு கட்டத்தில் நீதிமன்றம் என்ன கேட்டதுன்னா, நீங்கள் ஆளை மாற்றுறீங்களா இல்லை நாங்களே ஒரு அவரை நீங்கள் பொறுப்பில் இல்லைன்னு சொல்லணுமான்னு கேட்டது. தமிழ்நாட்டில் நீங்கள் சில அம்சங்களை பார்க்க முடியும். இப்போ நீங்கள் வந்து ஒரு சேலம் மாவட்டத்தில் 2 விவசாயிகள், இங்கே 2 பேரும் 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் 3 ஏக்கர் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு இடி நோட்டீஸ் கொடுக்குது, விசாரணைக்கு வாங்க. ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், இவ்வளோ பெரிய இடி இது வந்து என்ன இப்படி பண்ணுதுன்னு பார்த்தா கடைசியில் அந்த நிலத்தை தாங்கன்னு ஒரு பாஜகக்காரர் கேட்குறாரு. அவருக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னோன்னா அவங்கள விசாரணை. அந்த விசாரணை என்னாச்சு? கைவிட்டாங்கல்ல. ஏங்க, நீங்கள் எப்போதுமே என்ன பண்ணணும், தண்டனைகள் அதிகமாக இருக்கிற போது நிதானமாக போகணுமா இல்லையா? விசாரித்த பிறகு முடிவுக்கு வரணுமா இல்லையா? ஒரு மாவட்ட தலைவர், பாஜகவினுடைய மாவட்ட தலைவர் நினைச்சா ஒரு அப்பாவி தலித்து விவசாயிகளுக்கு எதிராக உங்களுடைய சட்டத்தை, அதாவது ஈடியை பயன்படுத்த முடியும்னா இந்த ஈடிக்கு என்ன மரியாதை இருக்கும்? நம்பர் 1. ரெண்டாவது, இங்கே ஜோதி குமாரன்னு நினைக்கிறேன், பாஜகவினுடைய தலைமை அலுவலகத்தில் வேலை பார்க்குற ஒருத்தர், ஒரு மணல் கொள்ளையர்களோடு அவருக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி இடி போய் அவங்க வீட்டில் ரெய்டு நடத்துகிறாங்க, இங்கே டி நகரில் தான். அப்போ அதில் மற்ற இடத்துல எல்லாம் சொந்தக்காரன் வரக்கூடாது, அவன் வரக்கூடாது, இவன் வரக்கூடாது, கேட்டை மூட்டிடுறீங்க, எல்லாமே நடக்குது. ஆனால் தென்சென்னை மாவட்ட பாஜக தலைவர் உள்ளே போயிட்டு வெளியே போயிட்டு வராரு. 7 மணிக்கு ஆரம்பித்து 12 மணிக்கு முடியுது. அப்படி முடிகிற போது ரெண்டு பேருமே பதில் சொல்லல. ஒருவேளை தப்பாக ed raid நடத்தியிருந்தா பாஜக என்ன சொல்லியிருந்திருக்கணும்? எப்படியா எந்த ஆதாரமும் இல்லாமல் எங்கள் ஆள் வீட்டில் நீ இது பண்ண என்னோட மானம் கெட்டு போச்சு அப்படின்னு நீ பேசியிருக்கணும்ல. இவன் பேச. சரி, இடி ஒருவேளை தவறா அப்படி எடுத்துட்டா நாங்கள் தவறாக போயிட்டோம்னு சொல்லியிருக்கணுமா? இல்லை. தமிழ்நாட்டில் இடி அதிகாரி 20 லட்சம் காசு கையும் களவுமா பிடிச்சாங்க. அவர் ஆஃபீஸுக்கு கொண்டு வந்தால் அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு பாஜகவினுடைய வழக்கறிஞர் பிரிவு தலைவரும் செயலாளரும் மதுரையில் போய் ரகலை பண்ணுறாங்க. நீங்கள் இடி நேஷனலிஸ்ட் காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த அஜித் பவார் மேலே வழக்கு தொடுக்கும். 4000 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள அளவுக்கு அவர் தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அவருடைய சொத்துக்களை எல்லாம் முடக்கிறாங்க. அப்புறம் அவர் கட்சி மாறிடுறாரு. அவர் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக வந்துடுறாரு, துணை முதலமைச்சராகவும் ஆயிடுறாரு. ஆனவுடனே என்ன பண்ணாங்க, இம்மீடியட்டாக அந்த வழக்கை கைவிட்டுட்டாங்க, அந்த இதெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. என்ன நடக்குது இங்கே? அப்போ கேள்வி என்னன்னா, உங்களுடைய நேர்மை கேள்விக்குள்ளாக்கப்பட்டு இருக்கிறது. நீங்கள் எக்ஸஸாக நடத்திட்டீங்க, சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் சரியாக பார்க்கல என்பதெல்லாம் பிரச்சனை. நீங்கள் குறிவைத்து எதிர்க்கட்சிகளை தாக்குவதற்காக ஆளும் கட்சியினுடைய அடியாள் வேலையை இடி பார்த்து கொண்டு இருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு. இதில் ஒரு பேட்டர்னை நாங்கள் பார்க்குறோம். யாராவது ஒரு ஆளை உள்ளே பிடிச்சி போட்டு அப்புறம் ஆதாரத்தை தேடுறீங்களாடா எங்கன்னு கேட்டுச்சு. உங்களையும் என்னையும் மாதிரியான ஆள் இல்லை, ஹேமந்த் சோரன் மாதிரியான முதலமைச்சராக இருக்கிற போதே கைது பண்ணாங்க. 1.5 மாதம் அவர் கேம்பெயின் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் கடைசியில் உச்சநீதிமன்றம் என்ன கேட்டது, சரியா இவரை பிடிச்சிட்டு வந்தீங்கல்ல, ஒரு ஆதாரமும் இல்லாமல் பிடிச்சிட்டு வந்துருக்கீங்க, வெளியே விடியா ஜாமீன் இல்லைன்னு சொல்லிச்சு. என்ன கேள்வி அடிப்படையில் எழுகிறது என்றால், நம்முடைய வரிப்பணத்தில் இந்த அதில் விசாகனுடைய வரிப்பணமும் அடங்கும், மற்றவங்களுடைய வரிப்பணமும் அடங்கும். இதையெல்லாம் வாங்கி வச்சுட்டு பாஜகவுக்கு மட்டும் அடியாள் வேலை பார்க்கறதுனால தான் அந்த கேள்வி. மற்றபடி தவறிழைத்தவர்கள் எந்த தனிநபராக இருந்தாலும். அப்புறம் இந்த டிராமா ரொம்ப மோசமான டிராமா. நான் என்ன கேட்குறேன், வாட்ஸ்அப் பதிவுகளை எதுக்கு அதாவது அவசர அவசரமாக கிழிச்சு போட்டுறாங்க அப்படின்னு உங்க சொல்கிறது உண்மையானா, இப்போ மேலே இருந்து போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பறக்குமா பறக்காதா? எல்லாம் மொத்த இடத்துல கிடக்குமா, ஒரு இடத்துல கிடக்குமா? நீங்கள் எந்த பில்டிங்லேருந்தும் போடுங்க. நம்பர் 2, அதை கிழிக்கணும்னு நினைக்கிறவன் இவ்வளோ பெரிய ஊழல் செய்கிற ஆள் என்ன பண்ணுவாங்க? பொதுவாக நீங்கள் ஒரு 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 பேப்பரை டெஸ்ட்ராய் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் சில டாக்குமெண்ட்டு எங்கள் செயற்குழுக்கு மட்டும் கொடுப்பாங்க, அதில் மாற்றம் வரும். அதை சரி இதில் மாற்றமெல்லாம் பண்ணிட்டோம், அப்போ பழசு இருக்க வேண்டாம்னு நினச்சா எப்படி கிழிப்பாங்க? இப்படி கிழிப்பாங்க, வாசிக்க முடியாத மாதிரி இப்படி கிழிப்பாங்க. நல்லா திட்டமிட்டு கிழிச்ச மாதிரி இருக்குது. அப்புறம் நீங்கள் உள்ளே எப்படி ed raid நடக்கிற இடத்துல இவங்க, அதனால தான் நீங்கள் இது பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த தேடுதல் வேட்டைக்கு போகும்போது ஏஎன்ஐயை கூட்டிக்கிட்டே போனாங்க. அது கடுமையான விமர்சனத்துக்கு ஆன பிறகு அவங்க திரும்ப எடுத்துட்டாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இந்த ப்ரெஸ்ஸை எதுக்காக கூட்டு போனீங்க? உங்களுக்கு என்ன அதிகாரம்? நீங்கள் நார்மலாக என்ன பண்ணுவீங்க, ப்ரெஸ்ஸை உள்ளே விட மாட்டீங்க. நீங்கள் வந்த பிறகு இந்தந்த ஆவணங்கள், இந்தந்த பொருட்கள் நாங்கள் கைப்பற்றியிருக்கோம், இன்னாரம் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு ஒன்று விடுவீங்க. அது எதுவும் இல்லாமல் எதுக்கு பின்னாலே லைவ் ப்ரோக்ராம் கூப்பிட்டு போகிறீங்க? இதெல்லாம் தான் உங்கள் மேலே. இப்போ நேற்று 2 பேர் கேரளாலேன்னு நினைக்கிறேன், இடி அதிகாரிகள் CASE இல்லாமல் இருக்கணும்னா நீ காசு கொடுன்னு கேட்டு மிரட்டினாங்கன்னு சொல்லி 2 பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இது மாதிரி நிறையா பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அமைச்சர் முத்துசாமி என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய அரசு அதிகாரிகள் வந்து துன்புறுத்தப்படுறாங்க, வந்து பழிவாங்கும் நோக்கத்தோட இடி அதிகாரிகள் செயல்படுறாங்க, பாஜக அரசு செயல்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இப்போ அதே போல இடி அதிகாரிகளும் வந்து இப்போ நீங்க சொல்றீங்களே ஒரு குற்றச்சாட்டு, அவர்கள் இடினாவே இப்படிதான், இடி எதுக்காக தான் வேலை செய்யுது, அவர்கள் ஒரு ஏவல் அதிகாரிகள் அப்படின்னு சொல்றப்போ அவங்கள நீங்க கலங்கப்படுத்துறீங்களே.
கையங்களவுமா 20 லட்சத்தோடு பிடிச்சிருக்காங்க. பிஜேபி ஆஃபீஸுக்கு போயிட்டு அசிங்கமாக நீங்கள் வெளியே ஓடி இருக்கீங்க. இதெல்லாம் நாங்கள் கண்ணு முன்னால் பார்த்துருக்கோம். ஏழை விவசாயிகள் 2 பேரை நீங்கள் வந்து சம்மன் அனுப்பியிருக்கீங்க. இதெல்லாம் நாங்கள் பார்த்ததுனால தான் கேட்குறோம். அஜித் பவார் விஷயம் என்ன நடந்திருக்குன்னு நாங்கள் பார்க்குறோம். அமித்ஷா குற்றம் சாட்டின ஹேமந்த் சர்மா, இவர் அசாம் முதலமைச்சர், அவர் மீது அப்போ அன்னைக்கு காங்கிரஸில் இருக்கையில் ஹேமந்த் பிஸ்வா சர்மா அவர் மேலே அன்னைக்கு நீங்கள் காங்கிரஸில் இருந்தபோது என்ன குற்றம் சாட்டினீங்க, இப்போ எப்படி இருக்கீங்கிறத நாங்கள் பார்க்குறோம்.
ஹிமந்த பிஸ்வ சர்மா
சுவேந்தி அதிகாரி மேலே நீங்கள் என்ன குற்றம் சாட்டினீங்க, இப்போ என்னவா இருக்காங்கங்கிறத நாங்கள் பார்க்குறோம். இதனால தான் கடந்த காலத்தில் எங்கேயாவது டீவியேஷன்ஸ் இருக்கும், அத்துமீறல்கள் இருக்கும், விதிவிலக்குகள் இருக்கும். ஆனால் இப்போ அத்துமீறல்களே நார்மலாகவும் விதிவிலக்குகளே விதியாகவும் இருக்கிற காரணத்தினால்தான் அதை பேசணும். நான் அமைச்சர் முத்துசாமி என்னத்தை வேணாலும் பேசட்டும், அதில் நீங்கள் 1008 வியாக்கியானம் பண்ணுங்க, எனக்கு பிரச்சனை. நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் நேர்மையாக நடந்தீங்களா? நீங்கள் மன்னிப்பு கேட்டீங்களா? நான் என்ன கேட்குறேன், இந்த விவசாயிகளை நாங்கள் அழைத்தது தப்பு தான், எதுக்காக அழைச்சிங்கன்னு யார்ட்டையாவது சொன்னீங்களா? பாஜக ஊழியர் வீட்டில் நீங்கள் ரெய்டு நடத்துறதுக்கு காரணம் இதுதான், அது நாங்கள் ஒன்றும் கண்டுபிடிக்கலைனோ அல்லது தப்பாக போயிட்டோன்னோ நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா? எதுவுமே இல்லையே.
இல்ல, அங்கங்க இடி அதிகாரிகள் செய்த தவறுகளை வந்து இப்போ ஒட்டுமொத்தமாக tasmac நடக்கக்கூடிய ஊழலையும் ரெண்டையும் ஒப்பிட்டு எப்படி பார்க்க முடியும்?
இல்லை, நான் டாஸ்மாக்கில் ஊழல் நடந்ததா நடக்கலையான்னு நான் அந்த விஷயத்துக்குள்ளேயே போகல. விசாரணை நடத்துங்க. தவறு செய்திருந்தால் நான் 1000 கோடி பல்லாயிரம் கோடிங்கிறதுக்குள்ளெல்லாம் போகலை. 5 பைசா தப்பு வச்சிருந்தாலும் தப்பு தான், நீங்கள் நடவடிக்கை எடுங்க. ஆனால் உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி இல்லையே. உங்கள் வரலாறு ரொம்ப அசிங்கமானதால இருக்கு. நீங்கள் யார் மேலே நடவடிக்கை எடுக்கிறீங்க, ரெய்டு பண்ணுறீங்க, அப்புறம் நீதிமன்றம் இத்தனை தடவை சொன்ன பிறகும் கூட, இப்போ நீங்கள் பொதுவான ஆள் ஊரில் பஞ்சாயத்து பண்ணுறவங்க எல்லாரும் சேர்ந்து நீ பண்ணுறது தப்புன்னா கொஞ்சம் யோசிப்பாங்க. அடியாட்கள் மட்டும்தான் காசு கொடுத்தா எதை வேணாலும் பண்ணுவாங்க. உச்சநீதிமன்றம் இவ்வளவு சொன்ன பிறகும் கூட நீங்கள் எதுலேயுமே ரெஸ்ட்ரைண்டாக பண்ணது மாதிரி தெரியலையே. visakan, அப்புறம் நீங்கள் சொன்ன அந்த ரத்தீசா, இவங்கெல்லாம் குற்றம் செய்திருந்தால் தண்டிக்கப்பட வேண்டும், அது பொது சொத்தை எடுப்பது தான், அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நீங்கள் அதுக்கு தகுதியான அமைப்பாக இருந்ததிலிருந்து மாறிவிட்டீர்கள். எனவே உங்கள் மீது நம்பிக்கை இல்லை என்பதுதான் இப்போ இருக்கக்கூடிய விஷயம்.
இப்போ தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை ரைடு நடத்துறாங்க சேவூர் ராமச்சந்திரன் அவர்கள் வீட்டில். இப்போ அந்த ரைடும் அரசியல் உள்நோக்கம் தான், பயமுறுத்துறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைக்கிறாரு. இப்போ ரெண்டு ஒண்ணு தானே?
லஞ்ச ஒழிப்புத்துறை அரெஸ்ட் பண்ணால் ஜாமீனே கொடுக்கக்கூடாதுங்கிறது இருக்கா? இப்போ ரைட் பண்ணதில் தப்பு இருந்தால் நீங்கள் சொல்லட்டும். நீங்கள் ஜெயலலிதா மேலேயே அப்படி தான் சொன்னாங்க. நான் என்ன சொல்கிறேன், யாரை கைது பண்ணாலும் யார் மீது வந்தாலும் அதை வந்து இது அரசியல் நோக்கத்துக்காக செய்யப்படுகிறது, பழிவாங்கப்படுகிறது என்று எல்லா கட்சிகளும் சொல்கிறாங்க. அதில் எனக்கு அந்த சந்தேகம். பட் இதில் பேட்டர்ன் இருக்கா? இதில் வயலேஷன் இருந்தால் இப்போ சொல்கிறாங்கல்ல, இது இருந்தால் கோர்ட்டுக்கு போங்கன்னு, அதே மாதிரி அவங்களும் கோர்ட்டுக்கு போங்கன்னு ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க? அப்போ இங்கே தான் என்னன்னா, ஒரு அமைப்பு தன்னுடைய இன்டெகிரிட்டியை, நம்பகத்தன்மையை, நேர்மையை இழந்து விட்டால் போகிற வார எல்லாரும் தலையில் தட்டிட்டு தான் போவாங்க. அதனால தான் இடியே எல்லாரும் தட்டுறாங்க.
இல்ல, அப்படி ஒரு நரேஷன் ஈடினாவே இப்போ கடந்த காலங்களில் ed raid இல்ல அப்படின்னா
நரேஷன்னு சொல்லாதீங்க, அது தப்பு. நரேஷன்னு சொல்லாதீங்க, அது தப்பு. நரேஷன் கிடையாது. நான் சொன்னதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லுங்க. நரேஷன் என்பது உண்மை ஒன்றா இருக்கு, ஆனால் பொய்யா ஒன்று கட்டமைக்கிறது. அது இல்லையே. இது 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 காங்கிரீட்டாக வைக்கிற எந்த கேள்விக்கும் உங்களால் பதில் சொல்ல முடியலையே.
அது என்னப்பா ed raid தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரிலாம் இருக்கு.
ஆமாம், அப்படிதான் அப்படிதான். அவங்க ஆமாம் எதிர்கட்சியாக இருந்தால் இப்போ நீங்கள் குஜராத்தில் ஒரே ஒரு பத்திரிகை தான் பிஜேபி எதிர்த்து எழுதிட்டு இருந்தது, ஒரே ஒரு பத்திரிகை. அது உடனே ed raid. இப்போ அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க, கோர்ட்டு ஜாமீன் கொடுத்துருச்சு. நான் என்ன கேட்குறேன், காங்கிரீட்டான இஷ்யூஸ் இந்த விஷயத்தில் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லி முன்வைக்கிறதுல என்ன பிரச்சனை? அப்படி இல்லாத போது நீங்கள் தொடர்ச்சியாக அடியாளாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் நியாயத்தை கேட்க போனீங்கன்னா கூட அந்த கேள்வி உங்கள் மேலே வரும். எனவே முதல்ல இடி தன் மீது இருக்கக்கூடிய களங்கத்தை துடைத்தெறிந்து விட்டு தான் இது வர வேண்டியிருக்கும்.
நன்றி.
நன்றி.